நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால கரெக்டாக படிங்க. ஏதாவது சவுண்டு, சிரிக்கிற சவுண்டு, பேசுகிற சவுண்டு, விளையாடுற சவுண்டு கேட்டுச்சு வச்சுக்கோங்க, அப்படியே சஸ்பெண்ட் பண்ணி வீட்டுக்கு அமுச்சு விட்றேன். சீரியஸாக படிங்க.
சரிக்கா.
Okay miss. எப்பாடா போயிட்டாங்கடா, நம்ம வேலையை ஆரம்பிச்சிட்டோம்டா, வாங்கடா. சொல்றா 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 சொல்றா, டேய் சவுண்டு கம்மி பண்ணி பூசணா திறந்து போட்டாங்கடா.
டேய் பிஸ்கெட் பாஸ்கர், ஒரு பிஸ்கெட் தடா.
நான் தர முடியாதுப்பா.
தர முடியாதா? டேய் மொபைல் கண்ணப்பா, பிஸ்கெட் தர மாட்டான்டா.
ஆ ஐ ஜம்பிட்டாய், நான் பிஸ்கெட் தர மாட்டேன். எங்க தலை தெரியுமா இவரு சலிச்சு விட்டுறோம் பாத்துக்கோ.
என்ன நான் வச்சிடலாமா?
அப்புறம் ஆ அச்சல் அச்சலாம், உனக்கோசம் நான் என்ன வேணா செய்வேன்டா.
இட்லி ஆயிடுச்சு. நான் சண்டை போட போகிறேன். ஒரு ஆள் குறையுது, வரியா நீ? சரி, நானா வரல, நிறைய வேலை இருக்கு. எப்படி அவனுங்களாம் எனக்கு என் கையே போதும்.
என்னது ஒரு கையே போதுமா?
மூணு பேர் படிச்சு என்ன பண்றீங்க? அடுத்த வாரம் எக்ஸாம் வச்சு விளையாண்டுருக்கீங்க நீங்க. மூணு பேர் சஸ்பெண்ட் தான். எழுந்து வீட்டுக்கு போங்க, இனிமேல் வரவே வேண்டாம். போங்க போங்க.
நல்ல வேலை இவங்களும் சண்டை கூப்பிட்றாங்க. நம்ம போயிருந்தா என்னத்துக்கு சஸ்பெண்ட் ஆயிருப்போம். நான் கொஞ்சம் புத்திசாலியாக நடந்துக்கிட்டேன், நீங்களும் புத்திசாலியாக இருங்க.
என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே. எங்களோடே வா, இரத்தம் சிந்தும்படி நாம் பதிவிருந்து குற்றமற்றிருக்கிறவர்களை முகாந்திரமின்றி பிடிக்கும்படி ஒளித்திருப்போம். பாதாளம் விழுங்குவது போல் நாம் அவர்களை உயிரோடே விழுங்குவோம். குழியில் இறங்குகிறவர்கள் விழுங்கப்படுவது போல் அவர்களை முழுமையும் விழுங்குவோம். விலையுயர்ந்த சகலவித பொருட்களையும் கண்டடைவோம். கொள்ளைப் பொருள்களினால் நம்முடைய வீடுகளை நிரப்புவோம். எங்களோடே பங்காளியாய் இரு, நாம் எல்லாருக்கும் ஒரே பை இருக்கும் என்று அவர்கள் சொல்வார்களானால், என் மகனே, நீ அவர்களோடே வழிநடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு விலக்குவாய். அவர்கள் கால்கள் தீங்கு செய்ய ஓடி இரத்தம் சிந்த தீவிரிக்கிறது. எவ்வகையான பட்சியானாலும் சரி, அதன் கண்களுக்கு முன்பாக வலையை விரிப்பது விருதா. இவர்களோ தங்கள் இரத்தத்திற்கே பதிவிருக்கிறார்கள், தங்கள் பிராணனுக்கே ஒளி வைத்திருக்கிறார்கள். நீதிமொழிகள் 1:10-18 வரை.